அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஜும்மா உரை தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா துணைச் செயலாளர், கோயம்புத்தூர் கரும்புக்கடை சுன்ன ஜமாத் பள்ளிவாசலின் தலைமை இமாம், நாடறிந்த சிறந்த பேச்சாளர் மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் உஸ்தாத் கோவை அப்துல் Azeez Fazil Baqavi M A MPhil அவர்கள் அல்லாஹுவை நேசிக்க தயாராகுவோம் என்ற தலைப்பின் கீழ் உரை நிகழ்த்துவார்கள்.
أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.
வலிமார்களை நினைவு கூர்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ரபியுல் ஆஹிர் பதினொன்றாம் பிறையில் வஃபாத்தான இறைநேசர்களின் தலைவரான கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களை சிறப்பாக நினைவு கூறுகிற பழக்கம் இருக்கிறது. ஒரு யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கௌசுல் ஆலம் அவர்களுடைய பெயரால் மௌலூது ஷெரீஃப் ஓதப்பட்டு அவருடைய பெயரால் விழாக்கள் நடைபெற்றாலும் கூட அவர்கள் மாத்திரமே நினைவு கூறப்படுவதில்லை. இறைநேசர்களாக வாழ்ந்து மறைந்து நமது ஞாபகத்தில் இருந்த பலரும் சேர்த்துத்தான் நினைவு கூறப்படுகிறார்கள். மௌலூது மஜ்லிஸ்களில் ஓதப்படுகிற ஹிகாயத் என்கிற செய்தி தொடர்புகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதில் கௌசுல் ஆலம் அவர்களுடைய பெயர் மாத்திரம் படிக்கப்படாது. இறைநேசர்களாக வாழ்ந்து மறைந்து நமக்கு தெரிந்த சிலருடைய பெயரையும் சேர்த்து படிக்கிற பழக்கம் இருக்கிறது. இப்போ இது நமக்கு தருக்கிற செய்தி என்னன்னா, கௌசுல் ஆலம் அவர்கள் வலிமார்களின் தலைவர்களாக இருந்தார்கள். இந்த வலிமார்களை எல்லோரையும் நினைவு கூறுவதாகத்தான் இந்த மாதத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் இந்த வலிமார்களை நாம் நினைவு கூற வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான சிறப்பான பதிலை கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களே சொல்லுகிறார்கள். நீங்கள் நபிமார்களை நிராகரித்தால் காஃபிராகி விடுவீர்கள். வரத்துல் நுபுவத்தி குஃபுருன், நபித்துவத்தை நிராகரித்தால் அது குஃபுரில் கொண்டு போய்விடும். வரத்துல் விலாயத்தி, இறை நேசர்களை நிராகரித்தால் நக்சுன், அது நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் என்கிறார்கள். இறைநேசர்கள் என்ன சொன்னார்கள், எப்படி வழிகாட்டினார்கள் என்பதை கவனித்தால் நாம் இன்னும் சிறப்பான லாபத்தை அடையலாம். அவர்களது வழிகாட்டுதல் தேவையில்லை என்று ஒதுக்கிவிட்டால் நமக்கு நஷ்டம் என்பதை கௌசுல் ஆலம் அவர்கள் மிகச் சிறப்பாக புரிய வைத்திருக்கிறார். எனவே இறைநேசர்களை பற்றி நாம் ஏன் படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் சிறப்பாக வாழ்வதற்கு அந்த வழிமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக வைத்துக் கொள்வதுதான் ஒரு புத்திசாலித்தனமான மனித வாழ்க்கைக்கு அழகு என்று இன்றைக்கு மக்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ், நமக்கு சுய முன்னேற்றத்தை கற்றுத்தரக்கூடிய அறிஞர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள். நீங்க எதிர்காலத்தை பத்தி சிந்திங்க. எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பது அது நமது வாழ்க்கையை மேம்படுத்தும் என்று பல வகைகளிலும் அவர்கள் நமக்கு அறிவுரை, அது எந்தெந்த வகைகளிலெல்லாம் மேம்படுத்தும் என்பது என்று அதற்கான வழிவகைகளையும் சொல்கிறார்கள். நான் சொல்லக்கூடிய ஒரு தலைப்பில் ஆங்கிலத்தில் ஒரு கட்டுரை பிரபலமாக இருக்கிறது. நீங்கள் கூகுளில் தேடி பார்த்தால் கிடைக்கும். How thinking about the future make life more meaningful. ஃபியூச்சரை பற்றி, எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பது நமது வாழ்க்கையை எப்படி அர்த்தமுள்ளதாக்குகிறது என்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை இருக்கிறது. ஒரு சிறப்பான மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் எழுதியிருக்கிறார். எதிர்காலத்தை பற்றி சிந்திங்க. அவர் சொல்றாரு, நீங்க போக போறீங்க, ஒரு இடத்துக்கு நடந்து போக போறீங்க, ஒரு பில்டிங்க்கு போக போறீங்க. போறதுக்கு முன்னாடியே பத் பதினஞ்சாவது மாடிக்கு போனோம் அல்லது அஞ்சாவது மாடிக்கு போனோம். ஸ்டெப்ல போறதா லிஃப்ட்ல போறதா முடிவு பண்ணுங்க. போறதுக்கு முன்னாடியே எப்படி போகணும்னு முடிவு பண்ணுங்க. ஒரு சுற்றுலாவுக்கு போக போறீங்க, போறதுக்கு முன்னாடியே அந்த சுற்றுலால என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் பார்க்கணும் முடிவு பண்ணுங்க. ஓய்வு பெறுவதற்கு முன்னாடியே ஓய்வு பெற்ற பிறகு உங்களது காலத்தை எப்படி கழிக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க குழந்தை பெற்றுக்கிட்டீங்க, நாளைக்கு இந்த குழந்தைகளுக்கு என்ன, எதை எப்படி சேர்க்கிறது, எப்படி சேமிச்சு வைக்கிறது, அவர்களது எதிர்காலத்துக்கு என்ன செய்யறது என்று யோசிச்சு வைங்க. இந்த யோசனை, எதிர்காலத்தை பற்றிய இந்த யோசனை உங்களது வாழ்க்கையை மீனிங்ஃபுல், அர்த்தமுள்ளதாக ஆக்கும் அப்படின்னு சொல்றான். எப்படியெல்லாம் அர்த்தமுள்ளதாக ஆக்கும் அதை விளக்குறாங்க. எப்படியெல்லாம் அர்த்தமுள்ளதாக ஆக்கும்? நீங்க ஒரு முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் அடுத்தடுத்து நீங்கள் முடிவெடுப்பதை திடமான முடிவெடுக்க அது உதவி செய்யும். யோசிச்சு வச்சுட்டீங்கன்னா, ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு யோசிச்சு வச்சுட்டீங்கன்னா அது திடமான முடிவெடுக்க உதவி செய்யும். அடுத்தது, நீங்கள் உங்களுக்கு அது ஒரு இலக்கை சொல்லிக்கொண்டே இருக்கும். ஒரு ஃபியூச்சர் பிளான் ஒன்று யோசிச்சு வச்சுட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அது ஒரு இலக்கை சொல்லிக்கொண்டே இருக்கும். நாம் அங்கே போகணும், நம்ம அங்கே போகணும், நம்ம இதை வாங்கணும். அந்த நமது திட்டம், எதிர்கால திட்டம் நம்முடைய இலக்கை நோக்கி நம்மை தூண்டிக்கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் அது நல்ல மனோநிலையை வளர்க்கிறது. நம்முடைய சைக்காலஜிக்கல் தாட்ஸ், நம்முடைய சிந்தனையை நல்ல நிலையில வைக்குது. எதிர்காலத்தை பத்தி சிந்திச்சோம்னா அது நம்மளை நல்ல நிலையில வைக்குது. எனக்கு ஆச்சரியம் கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, அதுக்கு அடுத்து அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அது உங்களை ஜெனரஸ் ஆக்குகிறது.
நீங்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பீர்கள் என்றால் அது உங்களை மோர் ஜெனரஸ், இன்னும் அதிக கொடைத்திறன் கொண்டவர்களாக, கொடுக்கிற மனப்பான்மை கொண்டவராக, அதே போல பணிவுள்ளவர்களாகவும் உங்களை ஆக்குகிறது என்று நாலாவது ஒரு காரணத்தையும் சொல்கிறார்கள். இப்ப எதிர்காலத்தை பற்றி சிந்திங்கன்னு இன்னைக்கு இருக்கிற இந்த உலகியல் சார்ந்த முன்னேற்றத்தை குறிக்கிற அறிஞர்களே சொல்றாங்களா இல்லையா? இதை மிக அற்புதமாக நமக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் தான் இறைநேசர்கள். அவங்க அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்பால் இருக்கிற எதிர்காலத்தை மட்டும் சொல்லாமல் இந்த வாழ்க்கைக்கு அப்பால் இருக்கிற எதிர்காலத்தையும் யோசிப்பதற்கு நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், வழிவகைகள் செய்து கொடுத்தார்கள். சிறப்பாக நாம எப்படி வாழ்றது என்பதற்கான திட்டங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். நாம இன்றைக்கு மட்டுமே யோசிக்கிறோம். இன்னைக்கு மட்டும் எப்படி, இன்னைக்கு எப்படி வாழ்ந்துக்கிறது, இன்றைய பொழுதை எப்படி கடப்பது என்பதை மாத்திரமே நாம் யோசிக்கிறோம். அப்படி யோசித்து செயல்பட்டோம் என்றால் நாம ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தோம்னு சொல்ல முடியாது. இப்பவே நம்ம சொல்லுவோமா இல்லையா, எதிர்காலத்தை பத்தி கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறவங்க தாங்க புத்திசாலின்னு சொல்லுவோமா இல்லையா? வலிமார்கள் நமக்கு காட்டியது இந்த எதிர்காலத்தையும் அடுத்துள்ள here after அப்படின்னு சொல்றோமா இல்லையா, இதற்கு அடுத்துள்ள எதிர்காலத்தையும் சிறப்பாக சிந்திப்பதற்கான வழிவகைகளை நமக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி சிறப்பாக நம்ம வாழணும் என்பதற்கான வழிவகைகளை அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அந்த உலகத்தில் இன்னும் சிறப்பாக வாழ்வதற்கு நல்ல மனோநிலையில் நாம் வாழுமாறு நமக்கு அவர்கள் அறிவுறுத்தி இதயத்தை சுத்தமாக வைத்திருக்க சொன்னார்கள். இதயத்தை நீங்க என்ன நல்ல காரியங்களை செஞ்சாலும் இதய சுத்தியோடு செய்யுங்கள். இறை நேசர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த வாழ்வியல் பாடங்களில் முதன்மையானது சஃபாவத்துல் கல்பு. இறைநேசர்களை இன்னொரு வார்த்தையில சொல்லுகிற பழக்கம் நமக்கு இருக்கு, சூஃபின்னு சொல்ற பழக்கம் இருக்கா இல்லையா? இறைநேசர்களை சூஃபின்னு. சூஃபினா என்ன அர்த்தம்? சூஃபினா சஃபா, இதய சஃபானா சுத்தம்னு அர்த்தம். இதயத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டவர்கள் அர்த்தம். கௌசுல் ஆலம் அவர்கள் சொல்வார்கள், தசவுஃப் என்றாலே அல்லாஹ் ஒருவனை மட்டுமே இதயத்தில் இடம் கொடுத்த ஒரு வாழ்க்கைக்குத்தான் தசவுஃப் என்று சொல்வார்கள். அல்லாஹ் தான், அல்லாஹ் தவிர வேற யாரும் இருக்காது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இதயத்துல யார் இருந்தா? புள்ள இருந்ததா? மனைவி சிந்தனை இருந்ததா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இதயத்துல அல்லாஹ் மாத்திரமே இருந்தான். அப்படி இதயத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிற ஒரு வாழ்க்கை தான் இறைநேசர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த முதோ வாழ்க்கை. நீங்க இதயத்தை பரிசுத்தமா வைங்க. அமல்கள் செய்வதை விட முக்கியம் அமல்கள் செய்வதற்கு முந்தைய மனோநிலை எப்படி இருந்ததுங்கிறது தான். எந்த மனோநிலையில் நாம் அமல் செய்கிறோம் அப்படிங்கிறது தான். ஆயிரம் ரக்காத்து தொழலாம் நாம, தொழுதோன்னு கணக்கு காட்டுறதுக்காக, நானும் ஆயிரம் ரக்காத்து தொழுதேன்னு கணக்கு காட்டுறதுக்காக தொழுதுறலாம். ஆனா அந்த தொழுகைக்கு என்ன அர்த்தம் இருக்க போகிறது? உள்ள பரிசுத்தத்தோடு தொழுகைகள் நிறைவேற்ற வேண்டும். ஹசரத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அவங்க மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வானத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு. ஆயிஷா அம்மா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த நட்சத்திரங்கள் அளவுக்கு அமல் செய்தவங்க யாரும் இந்த உலகத்துல இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் உமர் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாரே அப்படின்னா. அப்படி சொல்லிட்டு உடனே ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பு இந்த உலகத்துல அவங்களுடைய ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, மக்களுடைய மனோ இயல்புகளை அருமையா புரிஞ்சுக்கிட்டவங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னா ஆயிஷா அம்மாவுக்கு என்ன யோசனை வரும்? அவங்க தகப்பனார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய யோசனை வருமா இல்லையா? உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆயிஷா அம்மா இந்த வார்த்தை கேட்டு மௌனமாயிட்டாங்களாம். உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க தகப்பனார் சித்திக் நாயகர் அபூபக்கர் சித்திக்கை நான் சொல்லலேன்னு நீங்க கவலைப்படாதீங்க. அவர் என்னோட சவுர் குகையில மூணு நாள் தங்கி இருந்தார். சவுர் குகையில மூணு நாள் தங்கி இருந்தாரு. அந்த தங்கி இருந்த ஒரு நாள் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த அமலுக்கும் ஈடாகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார். அப்ப அந்த நாள்ல அபூபக்கர் நாயகம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுர் குகையிலே பாதுகாக்கிறார்களே, பாதுகாக்கிற போது நாளைய வாழ்க்கை எப்படி வரும் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருந்தது? பெருமானாரை பாதுகாக்க வேண்டும் என்கிற உள தூய்மையான அன்பை தவிர, நாளைக்கு மதீனாவுக்கு போனா இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நாளைக்கு அவங்களுடைய அமைச்சர் ஆயிடலாம், அவங்களுக்கு பின்னாடி ஆட்சியாளர் ஆயிடலாங்கிறதுக்கான ஏதாவது உத்தரவாதம் இருந்ததா? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சவுர் குகையிலே ஒரு தாயை விட கருணையோடு ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பராமரித்தார்களே, அங்கிருக்கிற வேதனைகளை தனக்கு சகித்துக் கொண்டார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறக்கம் கூட கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக அங்கிருக்கிற வேதனைகளை சகித்துக் கொண்டு பாதுகாத்தார்களே, அந்த மனோநிலை, அந்த அந்த மனோநிலையில் பெருமானாரோடு அவர்கள் இருந்த அந்த இருப்பு, உயிர் அச்சத்தில், அவர்களுடைய உயிரும் அச்சத்தில் இருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய உயிர் மாத்திரம் அச்சத்தில் இருக்கல, அவருடைய உயிரும் அச்சத்தில் இருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய உயிர் போனா என்ன, நம்ம பா நம்மளை பாதுகாத்தா போதும் அப்படின்னு நினைச்சாங்களா? அப்ப அவர்களுடைய அந்த மனோநிலையில் அவர்கள் செய்த அந்த அமல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இந்த உலகத்தில் செய்யப்படுகிற எந்த அமலும் அதற்கு நிகராகாது, அந்த ஒரு நாளுக்கு நிகராகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹுவின் மீதான நேசத்தை இதய அந்த நேசத்திற்காக இதயத்தை பரிசுத்தமாக்கி அந்த நேசத்தின் அடிப்படையில் அமல் செய்கிற ஒரு வாழ்க்கையை இறைநேசர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க நமக்கு என்ன சொல்லுவாங்க இறைநேசர்கள்? நீங்க சொர்க்கத்திற்காக கூட அமல் செய்யாதீர்கள், சொர்க்கத்திற்காக கூட நீங்கள் அமல் செய்யாதீர்கள், அல்லாஹ்வுக்காக அமல் செய்யுங்கள். துல்ஃபாரில் என்கிற ஒரு சிறந்த இறைநேசர், சுல்தானுல் ஆரிஃபீன் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருந்த ஒரு இறைநேசர் திமஷ்கில் இருந்தார். அவரு மௌத்தா போற நேரத்துல அவருடைய கண்ணு முன்னாடி சொர்க்கம் காட்டப்பட்டுச்சான். கண்ணு முன்னாடி சொர்க்கம் காட்டப்பட்டுச்சான். அப்ப அவர் சொன்னாராம், இன்கான மன்சிலி ஃபில் ஹுப்பி இந்தக்கும் மா கத்ர ஐத்து, நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் என்னுடைய இந்த அந்தஸ்துல இந்த சொர்க்கத்தை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைவேன்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. அப்படின்னு இருந்தா ஃபக்கத் லையத்து ஐயாமி, என் கால் வாழ்நாளெல்லாம் வீணா போச்சுன்னு அர்த்தம். என் வாழ்நாளெல்லாம் இந்த சொர்க்கத்தை பார்க்கணுங்கிறதுக்காக நான் அமல் செய்யல, நான் அல்லாஹ்வை பார்க்கணுங்கிறதுக்காக நான் அமல் செய்தேன். இறைநேசர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கை என்பது இதுதான். இன்னொருத்தர் மம்ஷாத் தின்னூரைன்னு இன்னொரு இறைநேசர், அவரு சக்கராத்துடைய நிலையில் இருக்கார். அப்ப அவரை வந்து பார்க்கிறவங்க சில பேர் ஆறுதல் சொல்லுவாங்க, சில பேர் துவா செய்வாங்க இல்லையா? அப்படி அவரை பார்க்க ஒருத்தர் வர்றார். வந்தவர் அவருடைய அந்த சக்கராத்துடைய நிலைமையை பார்த்துட்டு ஒரு துவா செய்கிறார். யா அல்லாஹ், இவர் மனுஷன் ரொம்ப நல்லா வாழ்ந்தாரு, ரொம்ப சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தார், உன்னை பயந்தே வாழ்ந்தார், யா அல்லாஹ் இவருக்கு நீ சொர்க்கத்தை கொடுத்துரு அப்படின்னு துவா செய்தார். அப்ப மம்ஷாத் தின்னூரி சொன்னாராம், இருபது வருஷமா என் கண்ணு முன்னாடி சொர்க்கம் தெரியுது, ஆனா இதுவரைக்கும் நான் அதை நோக்கி முகம் திருப்பல, என்னுடைய ரப்புடைய முகத்தை பார்ப்பதற்காக காத்திருக்கிறேன்னு சொன்னாராம். இது இறைநேசர்கள் வாழ்க்கையில அவங்க ஒரு நேசத்தை பிரதானமாக கருதினார்கள், அல்லாஹுவின் மீதான நேசத்தை. வாழ்க்கைங்கிறதே நேசித்து வாழ்கிறது தான். வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கானே, இந்த வாழ்க்கைங்கிறதே நேசிப்பதற்கானது தான். நாம நம்ம மனைவியை நேசிக்கணும், பிள்ளைங்களை நேசிக்கணும், கூட இருக்கிற மற்றவர்களை நேசிக்கணும், அவங்களுடைய நேசத்தை பெறணும். ஆனால் இது எல்லாம் இது இதையெல்லாம் இருப்பதை விட ஒரு படி மேலாக நம்மை படைத்து பாதுகாக்கிற, நமக்கான ரிசுக்கு தருகிற, நமது நன்மை தீமைகளுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற அல்லாஹுவை நாம் அதிகம் நேசிக்க வேண்டும்.
நமக்கு உயிர் கொடுத்தது யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம தகப்பனாரா? நம்ம தகப்பனாரு நாம பொம்பளையா பிள்ளையா பிறந்திருக்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கலாம். நாம குழந்தையா இருக்கிற நேரத்துல நம்ம பொட்ட பிள்ளையா பிறக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம். அல்லாஹ் நம்மள ஆண் பிள்ளையாக்குனா. அப்ப நம்ம தகப்பனார் நமக்கு உசுர தரல. சரி, அப்படியே நம்மளை அவர் பெற்றெடுத்திருந்தாலும் இனி எத்தனை காலம் நம்ம வாழ போறோமோ அத்தனை காலத்துக்கான வாழ்க்கைக்கான உத்தரவாதம் எதையும் நம்ம தகப்பனார் தரல. அப்படி உத்தரவாதம் தந்திருந்தா அவர் நமக்கு உயிர் கொடுத்தவர் நான் இருப்பார். உத்தரவாதம் தர்றவங்க தான் ஒரு காரியத்துக்கு பொறுப்பானவங்க. உத்தரவாதம் தர முடியாதவங்க ஒரு காரியத்துக்கு பொறுப்பானவங்க அல்ல. இப்ப நம்ம தந்தை நமக்கு உயிர் தரவில்லை, நம்ம தாய் நமக்கு வளர்த்துனாங்க. நம்முடைய உடல் தாய் வளர்த்துனாங்கன்னா உடலுக்கான பராமரிப்பு செய்தார்களே தவிர அவங்க வளர்த்தல. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், ஆச்சரியகரமான ஒரு கேள்வி கேட்கிறான் சூரத்துல் வாக்கியால. அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். விவசாயம் செய்கிறீர்களே, நீங்களா விவசாயம் செய்கிறீர்கள், நானா? யார் விவசாயம் செய்யறா? ஒரு ஏழை உழவன் நிலத்தை சீர் செய்கிறான், கஷ்டப்பட்டு நிலத்தை சீர் செய்கிறான். அதுக்கப்புறம் விதை விதைக்கிறான். அதுக்கப்புறம் அந்த விதையை மண்ணில் புதைச்சி அதுக்கு தண்ணி பாய்ச்சுறான். விதை வளர்ந்து வருகிற போது அதை பராமரிக்கிறான். ஒரு சின்ன பூச்சி ஒரு இடத்துல கடிச்சா போதும், ஏக்கரா கணக்குல அவன் பயிரிட்டது வீணா போயிடும் இல்லையா? அப்ப கண்ணும் கருத்துமாக ஏதோ குழந்தையை வளர்ப்பது போல அவன் தோட்டத்து பயிர்களை அவன் வளர்க்கிறான். அப்படி அவன் மகசூலை உருவாக்கி வைக்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், அன்தும் தஸ்ரவுனஹு, நீயா விவசாயம் பண்ண நானா? இந்த கேள்வி நியாயமானது தானா? இந்த கேள்வி நியாயமானது தானா சகோதரர்களை? நாம் சிந்திக்கணும். இதைவிட நியாயமான கேள்வி வேற இல்லை. ஏன்னா அல்லாஹ் நம்ம யோசிக்க சொல்கிறான். யார் விவசாயம் பண்றா? நீங்கள் நிலத்தை சரி செய்தீர்கள், உழுதீர்கள், விதை விதைத்தீர்கள். அந்த விதையை வெடிக்க செய்தது யார்? ஃபாலிக்குல் ஹப்பிவன் நவா, விதைகளை வெடிக்க செய்பவன் அல்லாஹ்வுக்கு பேர் இருக்கு. அல்லாஹ் அதைத்தான் யோசிக்கிறான். முளை உங்களுக்கு பயிர் விளைதல்னா அதனுடைய ஆரம்பமே எதுல இருந்து தான்? அந்த விதை முளைக்காவிட்டால் நீங்க செஞ்ச வேலையெல்லாம் வீணாக போயிடும். அந்த விதை முளைக்க செய்வது யார்? முளைக்கிற விதையில் பயனை வைப்பது யார்? முளைக்கிற விதையில இவ்வளவு பயன் என்கிற தீர்மானிப்பதும் அல்லாஹ் தான் தீர்மானிக்கிறார். எனவே அல்லாஹ் அந்த வசனத்தில் கேட்கிற கேள்வி எப்போதும் நம்ம ஞாபகத்தில் வைக்கணும். யாரு ரிசுக்கு தர்றது நமக்கு? நமக்கு உயிர் கொடுத்திருக்கிறது யாரு? நமக்கு ரிசுக்கு கொடுத்திருக்கிறது யாரு? நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அறிவை திரட்டி ஆற்றலை திரட்டி கஷ்டப்பட்டு ஒரு கடையை வச்சு ஜாமானங்களை வாங்கி போட்டு அவன் இவங்கிட்ட ஆயிரம் திட்டு வாங்கி வாடிக்கையாளர்கள் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி ஒரு ஆளை ஒரு ஒரு ஆளை ஒரு பொருளை வாங்க வைக்கிறதுக்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கு. சில பேர் சொல்லலாம் சர்க்கஸ் வித்தையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும்பா.
அப்படி எல்லாம் செய்ய வச்சு கிடைச்சா ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடைக்கும், ஒரு அஞ்சு வெள்ளி லாபம் கிடைக்கும். அப்படி லாபம் கிடைக்கிற போது இது நான் ஈட்டியது என்று சொல்ல தோன்றும். ஆனால் அல்லாஹ் கேட்கிறான், இது நீ செய்த வியாபாரமா நான் செய்த வியாபாரம்? உன்னை போலவே கடை வச்சு ஒருத்தன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கான், அவனுக்கு வியாபாரம் ஆகல, உனக்கு வியாபாரம் ஆச்சு. எத்தனையோ பேர் இருக்காங்க, ஒரே கடை வச்சிருப்பாங்க, ஒரு கடைக்கு வியாபாரம் ஆக இன்னொரு கடைக்கு வியாபாரம் ஆகலைன்னா அல்லாஹ் இவருக்கு ரிசுக்கு கொடுத்திருக்கிறான், அவருக்கு கொடுக்கலன்னு தான் அர்த்தம். ஆரோக்கியத்தை தருவது அல்லாஹ். மனிதன் நாம் சாப்பிடுகிற மருந்துகள் நமது ஆரோக்கியத்தை பாதுகாத்து விடாது, அல்லாஹ் தான் ஆரோக்கியத்தை தருகிறவன். நம்மை நமக்கு ரிசுக்கு கொடுப்பவன், நம்மை பாதுகாக்கிறவன், நமது ஒவ்வொரு நிகழ்விலும் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிற ரப்பு அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த வார்த்தையில் இருக்கிற அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஏன் சொல்லணும்னா அவன் ரப்பு. ரப்புனா என்ன அர்த்தம்? படைத்தவன் மட்டும் அர்த்தம் இல்ல, படைத்து நமது ஒவ்வொரு நிமிட துளிகையிலையும் நிர்வகிப்பவன் அர்த்தம். முன்னெடுத்த முதல் வச்ச காலுக்கு இரண்டாவது கால் பின்னே துணை வர வேண்டும் என்றால் அல்லாஹ் நாடுகிறான் என்ற அர்த்தம், அல்லது நாடிவிட்டான் என்ற அர்த்தம். உயர்த்திய கை கீழே இறங்க வேண்டும் என்றால் அல்லாஹ் நாடினான் என்ற அர்த்தம். இல்லைன்னா அவ்வளவுதான், வெளியே இழுத்த மூச்சு உள்ள போகணும்னா அல்லாஹ் நாடுகிறான் என்ற அர்த்தம். அல்லாஹ் நமக்கு இது புரிய, அந்த ஒரு வார்த்தையில அது புரிய வைக்கிறான். நீயா விவசாயம் செய்கிறாய், நான் விவசாயம் செய்கிறேனா? அந்த வார்த்தைக்குள்ள இத்தனை அர்த்தம் இருக்கு. இவ்வளவுக்கும் பொறுப்பானவன் ரப்பு, நமக்கான எல்லாவற்றுக்குமான பொறுப்பானவன் ரப்பு. கௌசுல் ஆலம் அவர்கள் சொல்வார்கள், உணவை நீ தேடிச் செல்ல வேண்டாம், உனக்கான உணவு உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது என்பார்கள். ரிசுக், உனக்கான ரிசுக்கு உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது, நீ ரிசுக்கை தேடுவதை விட உனது ரிசுக்கை நீ தேடி எவ்வளவு வேகமாக போகிறாயோ அதை விட வேகமாக உன்னை தேடி அந்த ரிசுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வார். அதை அல்லாஹ் தீர்மானித்தது நமக்கு கிடைக்கும். அந்த அல்லாஹுவை ஒரு நேசித்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு வாழ கிடைக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வயிலா ரப்பிக்க ஃபர்கப், உங்களது இறைவனை நேசித்து வாழுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த நேசித்து வாழ்கிற வாழ்க்கையை நமக்கு அடையாளப்படுத்தியவர்கள் இறைநேசர்கள். அந்த இறைநேசர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிற போதுதான் அந்த நேசம் என்பது நமக்கு புரியும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அத்தகைய இறைநேசர்களின் தலைவராக இருக்கிற கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களை நினைவு கூறுகிற ஒரு சிறப்பான இந்த வாய்ப்பை இந்த பள்ளிவாசலின் பல பல நாட்களாக நமக்கு வழங்கி இருக்கிறார். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த பெருமக்களின் வழியாக நமது ஈமானிய வாழ்க்கையை அல்லாஹ் வளப்படுத்துவானாக. எதிர்காலத்தில் நமது வாழ்க்கையை மிகச் சிறப்பானதாக அமைத்துக் கொள்ள அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக என்று துஆ செய்து நிறைகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.